காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நூற்று நாற்பத்தி ஒன்று. சுயேச்சையும் கட்டுப்பாடும். இங்கே ஒரு பொதுவான விஷயம் சொல்ல வேண்டும். எவ்வளவுதான் அலசி அலசி விரிவாக எழுதினாலும் நூறாயிரம் சமாச்சாரங்கள் வந்து சேர்கிற மனுஷ வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சமும் இப்படித்தான் என்று எழுதி வைத்து நிர்ணயம் பண்ண முடியாது. எழுத்திலே நிர்தாரணம் செய்வது சட்டம் மாதிரி நிர்பந்தமாகத்தான் தோன்றும். நன்றாக கட்டுப்பாடு செய்கிற சட்ட விதிகள் வேண்டும் தான். நம் சாஸ்திரங்களில் இப்படி நிறைய இருக்கத்தான் செய்கின்றன. சுதந்திரம், ஜனநாயகம் என்று பெரிசாக சொல்வதெல்லாம் யதார்த்தத்தில் மனம் போனபடி நடப்பதாகவும், அசக்தமான நல்லவர்களை பலிஷ்டரான முரடர்கள் சுயேச்சையாக அடக்கி ஒடுக்கி கஷ்டப்படுத்துவதாகவுமே இப்போதைக்கு பார்க்கிறோம். ஆகையால் விதிகளை போட்டு ஜனங்களை கட்டுப்படுத்தத்தான் வேண்டும். ஆனாலும் இதிலும் ஒரு லிமிட் வேண்டும். கட்டுப்பாடு பண்ணுவதற்கும் ஒரு கட்டுப்பாடு வேண்டும். இல்லாவிட்டால் மனுஷ சுவாவப்படி ஒரே அடியாக சட்டம் போட்டு நெரித்தால் உற்சாகமே போய்விடும். ரொம்பவும் கட்டுப்படுத்தினாலே ரொம்பவும் அறுத்து கொண்டு ஓடத் தோன்றும். இதனால் நம் சாஸ்திரங்களில் எல்லாவற்றையும் எழுதி வைத்து சட்டமாக திணிக்காமல் பல விஷயங்களில் பெரியவர்கள் பண்ணுகிறதை பார்த்தே மற்றவர்கள் மனம் ஒப்பி தாங்களாக சுயேச்சையாக அதே மாதிரி செய்யும்படி விட்டிருக்கிறார்கள். என்னை நீங்கள் பெரியவன் என்று வைத்து கொண்டு விட்டால் என்னை பார்த்து நான் பண்ணுகிற மாதிரி நீங்களும் நெற்றிக்கு இட்டுக் கொள்ள வேண்டும், பூஜை பண்ண வேண்டும், பட்டினி கிடக்க வேண்டும் என்று சுயேச்சையாக ஆரம்பிக்கிறீர்கள் இல்லையா? இந்த மாதிரி சில விஷயங்களை பர்சனல் எக்ஸாம்பிள், அதாவது இன்னொருத்தரின் வாழ்க்கை உதாரணத்திலிருந்து கொடுக்கிறோம். ட்ரெடிஷன், அதாவது மரபுப்படி, தேச வழக்குப்படி, குடும்ப வழக்கம் இவற்றை பார்த்தே பண்ணும்படியாக விட்டால்தான் பாக்கிக்கு சட்டம் போட்டு விதிகளாக எழுத்தில் எழுதி வைக்கிற போது அவற்றை ஜனங்கள் சிரத்தையுடன் அனுசரிக்க விரும்புவார்கள். வாழ்ந்து காட்டி பிரத்தியாரையும் அப்படி செய்ய வைப்பது ரொம்ப உசத்தி. அப்புறம் வாய் வார்த்தையாக பேசி கம்பல்ஷன் இல்லாமல் சுயேச்சையாக ஏற்கிற மாதிரி செய்ய வைப்பது இரண்டாம் பட்சம். கடைசி பட்சம்தான் விதியாக எழுதி வைத்து கட்டாயப்படுத்துவது. சகசிரம் வத ஏகம் மாலிக என்று வசனம் கூட உண்டு. ஆயிரம் விஷயத்தை வாய் வார்த்தையாக சொல், ஆனால் அதில் ஒன்றை கூட எழுதி வைத்து நிர்பந்தம் பண்ணாதே என்பது இதற்கு தாத்பரியம். இப்போது எடுத்ததற்கெல்லாம் ரிட்டர்ன் லாஸ். கையில் பேனா கிடைத்தவனெல்லாம் தன் அபிப்பிராயத்தை எழுதி பப்ளிஷ் பண்ணிவிடுகிறான். மனுஷனுக்கு சுதந்திரமே தராமல் ஹிந்து தர்ம சாஸ்திரங்கள் ஆயிரம் சட்டம் போடுகின்றன என்று இக்காலத்தவர் கண்டித்தாலும் அதிலே இந்த சுதந்திரத்தை மதித்து பல விஷயங்களை விட்டும் தான் வைத்திருக்கிறது. ஜீவன் இஷ்டப்படி போய் தானும் கெட்டு லோகத்தையும் கெடுக்காமல் இருக்க வேண்டுமானால் எல்லா விஷயத்திலுமே ஒரு நிர்ணயம் இருக்கத்தான் வேண்டும் என்று நம் சாஸ்திர கர்த்தாக்கள் கருதியிருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட நிர்ணயங்கள் எல்லாவற்றையும் ஜனங்கள் எழுத்து மூலம் சட்டமாக எடுத்துக்கொள்வதானால் ரொம்பவும் கட்டி வைக்கிற மாதிரி நினைப்பார்கள். ஆகையால் சிலவற்றை மட்டுமே எழுதுவோம், பாக்கியை அவர்களை சுதந்திரமாக சிஸ்டர்களை பார்த்தும் மரபை பார்த்தும் தேச குல ஆச்சாரத்தை பார்த்தும் அனுஷ்டிக்கட்டும் என்று விட்டிருக்கிறார்கள்.
சாஸ்திர விதி என்னும்போது தோன்றும் நிர்பந்த எண்ணம் பெரியோர் வழி மரபு என்னும்போது தோன்றுவதில்லை. குல வழக்கம், ஊர் வழக்கம் முதலியவற்றை ஒரு சுய அபிமானத்தோடு ஏற்றுக்கொள்கிறோம். இவற்றை கடைசி தர்மசாஸ்திர நூலான வைத்தியநாத தீட்சிதீயந்தான் பெரிய மனசோடு ஒப்புக்கொண்டது என்று இல்லை. பூர்வ கிரந்தங்களும் இதே அபிப்பிராயத்தை கொண்டவைதான். பெரும்பாலாரால் பின்பற்றப்படுகிற அத்தாரிட்டி ஸ்தானம் பெற்ற ஆபஸ்தம்ப ஸ்தூத்திரத்திலேயே மகரிஷி ஆபஸ்தம்பர் முடிவில், நான் இந்த சாஸ்திரத்தில் எல்லா தர்மங்களையும் சொல்லிவிடவில்லை, மீதி எவ்வளவோ இருக்கின்றன, ஸ்திரீகளிடமிருந்தும் நாலாம் வர்ணத்தவரிடமிருந்தும் கூட கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியவை அநேகம் இருக்கின்றன, அவர்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்கிறார். இதிலிருந்து ஸ்திரீகளை புருஷர்கள் அடக்கி வைத்திருந்தார்கள், பிராமணர் அல்லாதாரை பிராமணர்கள் கீழே தள்ளி இருந்தார்கள் என்று குற்றம் சொல்வதெல்லாம் எவ்வளவு தப்பு என தெரிகிறது. பெரிய தர்மசாஸ்திர ஆதார நூலிலேயே ஸ்திரீ சூத்திரர்களின் தார்மீக ஞானத்தை மதித்து அதற்கு அதிகாரப்பூர்வமான ஸ்தானம் கொடுத்திருக்கிறது. கல்யாணங்களில் ஆரத்தி எடுப்பது, பச்சை பூசுவது என்று அநேக விஷயங்கள் பெண்டுகள் சொன்னபடி செய்ய வேண்டும் என்றே ஆச்வலாயனர் முதலான பெரிய ஒரிஜினல் சூத்திரகர்த்தாக்கள் சொல்லியிருக்கிறார்கள். பந்தற்கால் நடுவதற்கு மந்திரம் இருந்தாலும் கூட அது விஷயமாக பந்தல் போடுகிற வேலைக்காரன் ஒரு ஐதீகம் சொன்னால் அதையும் கேட்கத்தான் வேண்டும். இப்படியெல்லாம் சாஸ்திரங்களில் ஒரே கெடுபிடி கட்டாயம் பண்ணாமல் எல்லாருக்கும் கொஞ்சம் ஜனநாயக சுதந்திரம் கொடுத்துத்தான் இருக்கிறது. நாலாம் வர்ணமான சூத்திரர்களுக்கு உள்ள சம்ஸ்காரங்களையும் அனுஷ்டானங்களையும் தர்மசாஸ்திரங்கள் சொல்லி இருக்கின்றன. அந்த ஜாதியை அலட்சியம் பண்ணவே இல்லை. தீட்சிதீயத்தில் வர்ணாசிரம காண்டத்திலும் அன்கிக காண்டத்திலும் சிராத்த காண்டத்திலும் இவை உள்ளன. பொதுவாக தர்மசாஸ்திரங்களில் ஆச்சார காண்டம், விவகார காண்டம் என்று இரண்டு உண்டு. ஒழுக்கங்களை ஆச்சாரம் என்பார்கள். அவற்றை நடைமுறையிலான வெளிக்காரியங்களில் பின்பற்றுவதே விவகாரம்.